இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திமுக ஆட்சியில் மாற்றப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடன் வாங்கும் அளவு 26% தாண்டியுள்ளதாக விமர்சித்துள்ளார். மேலும் மின் வாரியத்தின் நிதி நிலைமை முற்றிலும் சீரழிந்துள்ளது எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வளர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டி நிதி மேலாண்மையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு கவனம் செலுத்த வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது அதிமுக அரசாங்கம் வருடா வருடம் கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனால் ஆக்கிவிட்டது என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டை தெரிவித்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலத்தில் சுமார் 3,53,000 கோடி கடன் பெற்றிருக்கின்றார்கள். ஆட்சி பொறுப்பேற்றது கடன் வாங்கி இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்ற சாதனையை திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் சாதித்திருக்கின்றது.